Nellai Vision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா கொளத்தூர்ல ரெட்டேரி சிக்னல் பக்கத்துல சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஆப்போசிட்ல லொகேட் ஆயிருக்க எஸ் கார்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். New cars G S T ten percent reduce ஆயிருக்கிறதுனால நம்ம எஸ் கார்ஸ்லயும் ப்ரீஓன்டு கார்ஸ் எல்லாத்துக்குமே நியர்லி ஒன் லேக் ரெடியூஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம அபவ் ஃபைவ் லேக் மேல கார் பர்ச்சேஸ் பண்ற ஒவ்வொரு கஸ்டமர்ஸுக்குமே நம்ம வந்து ஒன் கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட six month free warranty and fuel tank full பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது M G Hector twenty twenty one model sharp variant petrol automatic vehicle இது. இதனுடைய கிலோமீட்டர்ஸ் எவ்வளோன்னு பாத்தீங்கன்னா twenty nine thousand kilometres run ஆயிருக்கு. இதனுடைய பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா thirteen lakh sixty five thousand மட்டும் தான் நம்ம கோட் பண்றோம். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க இந்த கிரே கலர் ஒரு five seater vehicle twenty twenty three model Sharp Pro diesel single owner vehicle. இது எவ்வளவு கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்கு. அண்ட் இதனுடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா sixteen lakh forty five thousand நம்ம கோட் பண்றோம். M G Hector seven seater sharp variant twenty twenty two model. இதனோட கிலோமீட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ தௌசண்ட் ரன் ஆயிருக்கு. இதுக்கு என்ன பிரைஸ் கோட் பண்றோம்னு பாத்தீங்கன்னா eighteen lakh forty five thousand quote பண்றோம். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது M G Hector five seater vehicle twenty twenty one model super two point O variant diesel single owner. எவ்வளவு கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் ரன் ஆயிருக்கு. And twelve lakh twenty five thousand இதுக்கு நம்ம பிரைஸ் கோட் பண்றோம்.
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த maroon colour twenty twenty model sharp variant single owner diesel engine and eighty four thousand kilometers இது ரன் ஆயிருக்கு. இதனுடைய பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா eighteen lakh seventy five thousand நம்ம கோட் பண்றோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Hexa twenty seventeen model X T variant single owner vehicle. இதனோட கிலோமீட்டர்ஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்ட் மட்டும் தான் ரன் ஆயிருக்கு. அண்ட் இதனோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா டென் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட் தான் நம்ம கோட் பண்ணிருக்கோம். அண்ட் சேம் கலர்ல நம்ம கிட்ட டூ தௌசண்ட் நைன்டீன் மாடல்ல ஒரு ஃபோர் வீல் டிரைவும் அவைலபிளா இருக்கு அண்ட் ஆட்டோமேட்டிக்கும் அவைலபிளா இருக்கு ஒயிட் கலர். நம்ம இப்போ பார்க்க போறது பாத்தீங்கன்னா செவன் சீட்டர். நம்ம கிட்ட ரெண்டு இருக்கு seven seater, Alcazar white and grey. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது Alcazar grey colour two thousand twenty one model platinum optional automatic vehicle single owner twenty thousand மட்டும் தான் இந்த வண்டி ரன் ஆயிருக்கு. இதனுடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா just sixteen lakh ninety five thousand மட்டும் தான் கோட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இப்போ நம்ம பார்க்குறது Alcazar white twenty one twenty twenty one model platinum variant diesel வண்டி இது மேனுவல். அண்ட் இது எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ரன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா sixty nine thousand kilometers run ஆயிருக்கு. இதனுடைய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா sixteen lakh ninety five thousand quote பண்ணியிருக்கோம். Baleno two thousand nineteen model Sigma single owner forty thousand run ஆயிருக்கு. இதனுடைய பிரைஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா just five lakh seventy five thousand. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Tiago two thousand nineteen model X M variant single owner vehicle and also petrol ninety one thousand run ஆயிருக்கு. இந்த இந்த வண்டிக்கு எஸ்கார்ஸ் கோட் பண்ற price four lakh twenty five thousand மட்டும் தான் நம்ம கோட் பண்றோம். Alturas two thousand twenty two model X C variant single owner diesel எவ்வளோ ரன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் ரன் ஆயிருக்கு. இதனோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் லேக் டென் தௌசண்ட் மட்டும் தான். Eon two thousand twelve model Era plus second owner eighty five thousand run ஆயிருக்கு. இதனுடைய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா just two lakh thirty thousand மட்டும்தான்.
Octavia two thousand twenty one model L N K variant automatic S optional single owner fifty nine thousand மட்டும் தான் ரன் ஆயிருக்கு. இதனோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா just twenty two lakh eighty five thousand மட்டும் தான். Verna twenty twenty three model S X plus variant petrol vehicle single owner just nine thousand மட்டும் தான் ரன் ஆயிருக்கு. வித் சன்ரூஃபோட வந்துடும். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா just twelve lakh twenty five thousand மட்டும் தான். நீங்க இப்பதான் புதுசா டிரைவிங் கத்துக்கிறீங்கன்னா லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப ஆப்டா ஓட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். Kwid two thousand sixteen model R X L variant single owner thirty four thousand run ஆயிருக்கு. இதனோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா த்ரீ லேக் டென் தௌசண்ட் மட்டும் தான். இதே பட்ஜெட்ல நம்ம கிட்ட இன்னும் நாலு கார் அவைலபிள் இருக்கு. Ciaz two thousand nineteen models Alpha variant single owner sixty seven thousand run ஆயிருக்கு. இதனோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா six seven lakh sixty thousand மட்டும்தான். Magnite twenty twenty model X V executive variant single owner thirty thousand தான் ரன் ஆயிருக்கு. இதனோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா seven lakh twenty five thousand மட்டும் தான் வரும். Honda City two thousand fifteen model V X petrol second owner fifty six thousand run ஆயிருக்கு. இதனுடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் லேக்ஸ் வரும்.
Honda City two thousand fourteen model S V variant single owner sixty two thousand மட்டும் தான் ரன் ஆயிருக்கு. இதனுடைய பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா five lakh twenty five thousand மட்டும்தான்.